ஹலோ யார்ஸ், வணக்கம். Jai Iyarkai Gardenல இன்றைக்கி வெள்ளரி பிஞ்சு எப்படி அறுவடை பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், கூண்டு போட்டு அதுக்குள்ளே இந்த வெள்ளரி பிஞ்சு விதைகளை போட்டுட்டு அதில் வளர்த்து எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் பல அனுபவம் பட்டிருக்கேன், அது அப்புறம் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி வச்சு தான் இதை நான் எடுத்து இந்த முறை நட்டேன். எலிகள் பாருங்கள், நமக்கு பெரிய பிரச்சனை பண்ணிடுச்சுங்க. எலியும் அணிலும் பண்ண பிரச்சனை பெரிய சிரமம் படுத்துச்சுங்க. இது எடுத்து வச்சு பாருங்கள், ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு 2 அடி தான் ஹைட்டு போயிருக்கும். அதுக்கு இடையில பாருங்கள் உங்களுக்கு காய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலுவாக வருது. ஒரு 20 நாளுக்குள்ளேயே நமக்கு காய்கள் பிடிக்க ஆரம்பிக்குது. எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்குது. கிர்னியும் அதே மாதிரி தான் கூட வீடியோ போட்டிருப்பேன். அந்த இதில் பாருங்கள், அந்த கிர்னி பழமும் அப்படியே தான் உங்களுக்கு கொஞ்சம் ஹைட்டு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் பிடிச்சிச்சு. இதுக்கு பாலினேஷன் தேவையோ இல்லையோ தெரியல, இருந்தாலும் நான் பாலினேஷன் பண்ணி விடுறேன். ஆண் பூக்களை பெண் பூக்களுக்கு லேசாக டச் பண்ணி விட்டீங்கன்னா போதும், அதுதான் பாலினேஷனு. இதையும் பண்ணி விட்றேன். இதுக்கு நான் ஏன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டப்பாக்குள்ளே பாருங்கள் சுற்றிலும் கம்பி வேறு கட்டி வச்சுருப்பேன். நான் ரொம்ப சிரமப்பட்டேங்க. கஜினி முகமது பல முறை படம் எடுத்த மாதிரி இந்த கிர்னி செடியை நான் வளர்க்குறதுக்கு பாருங்கள் ரொம்ப பாடுபட்டிருக்குங்க. பல முறை பாருங்கள், நமக்கு எலி பார்த்தா நோண்டி விட்டுடும், இல்லையா பாருங்கள் அதோடைய தலையை கடிச்சு விட்டுடும், இல்லை அணில் வந்து பார்த்தீங்க அது வரும்போதே குருத்தை கடிச்சு விடும். இப்படின்னு பல விதமான சிரமம் அடைஞ்சேன் நான். அப்படி பார்த்தீங்கன்னா பல முறை படம் எடுத்து டிசம்பர்லேருந்து ட்ரை பண்ணி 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 இப்போ பாருங்கள் இந்த பிப்ரவரியில் முடிஞ்சு அப்போ தாங்க அது நம்மளால் இந்த கொடியை வந்து ஓரளவுக்கு கொண்டு வர முடியும். இதுவும் டெய்லி பயத்தில் தான் வந்து பார்ப்பேன், எங்கேயாவது அணில் கடிச்சிடுமா இல்லை எலி கடிச்சிடுமா, இந்த கொடி இருக்கா இல்லையான்ட்டுன்னு அப்படின்னு ஒரு விதமாக பாடுபட்டு அதை வந்து நான் கொண்டு வந்து ஓரளவுக்கு பாருங்கள் காயை எடுத்தேன் நான். அதனால் இது வந்து பார்த்தா முக்கியமானதுங்க. பிஞ்சு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு அடி இது வரும்போதே பிஞ்சு வருது. இப்போ இந்த கொடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டு தான் போயிருக்குது, அவ்வளோதான். அதுலேயே உங்களுக்கு காய்கள் பிடிக்க ஆரம்பிக்குது. ஆனால் காய் வைக்கிற காய் எல்லாமே பிடிக்கிறது இல்லை, பிஞ்சுக்கள் பார்த்தீங்கன்னா வெம்பி போகுது. இதில் ஒரு வேளை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி வெயில் ஸ்டார்ட் ஆனதால் அப்படி ஆகுதா என்னங்கிறதும் என்னால் சரியாக சொல்ல முடியல. எனக்கு வந்து ஒரு 2 காய்கள் பெருசாகுதுங்கிற கொஞ்சம் பெருசாக உடனே அதை பாருங்கள் நான் கவர் கட்டி காப்பாற்றினேன் நான்.
ஏன்னா ரொம்ப நான் சிரமப்பட்டதால் இதுக்கு முக்கியத்துவம் ரொம்ப கொடுத்தேன். பொதுவாகவே இந்த மாதிரி காய்களுக்கெல்லாம் கொடி வகைகளுக்கு எல்லாமே பெரும்பாலும் நான் கவர் கட்டி தான் கொண்டு வரேன். ஒரு வாரத்தில் பாருங்கள் நல்ல பெருசாக போச்சு காய்கள் எல்லாமே. சரி எடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப முத்த விட்டு சாப்பிட்டா அதோட விதைகள் நிறையா வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. வெள்ளரி பிஞ்சு பொதுவாகவே பாருங்கள் எலசாக எடுத்து சாப்பிடும்போது அது டேஸ்ட்டே தனிங்க. நல்லா தண்ணி உள்ளேருந்து வந்துக்கின்னு இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தா ரொம்ப அமக்கலமாக இருக்கும். சரி இனிமேல் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு பாருங்கள். நான் இன்றைக்கி அந்த கவரை ஓப்பன் பண்ணுறேன். வீடியோ பிடிக்க ஆள் கிடையாது. நானே பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வீடியோவை பிடிச்சிக்கினே பாருங்கள் இதை ஒரு கையில் அவுக்கிறேன். என்னடா ஒரு கையால் பயன்படுத்தின்னு நினச்சிக்காதீங்க. அதனால் நம்மளே இன்றைக்கி பார்த்தா இதை எடுக்க வேண்டிய நேரமேக்கு ஆளாயிட்டோம். நல்ல பாருங்க காய் பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்துட்டு நல்ல திடகார்த்தமாக இருக்குது, எலசாக இருக்குது. பார்க்கும்போது பாருங்கள் எந்த வித ஒரு அடிப்படாமல் இருக்குது. நீள் இந்த மாதிரி கட்டுறதால பாருங்கள் ஜந்துக்கள் எதுவும் பாருங்கள் இதை வந்து டச் பண்ணாமல் இருந்துருக்குது. இல்லைன்னா சில சமயங்களில் பாருங்கள் அந்த ஊசி போடுற மாதிரி ஏதோ ஒரு புழுக்களோ ஏதோ ஒரு வந்து உள்ளே பார்த்து ஊசி போட்டு ஒரு மாதிரி கம் மாதிரி வெளியில் வந்துடும். அவ்வளோதான். அப்படியே அது பார்த்தா கீழ்ப்பகுதியெல்லாம் கெட்டு போயிடும். அதனால் பொதுவாக பாருங்கள் நான் எல்லாத்துக்குமே இந்த கொடி வகைகள் புடலங்காய் பீர்க்கங்காய் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி காய் வகைகளுக்கு பாருங்கள் நான் கவர் கட்டி தான் வச்சேன். இதுக்கும் இந்த மாதிரி கவர் கட்டினேன், சூப்பராக ஜெயிச்சிட்டேங்க. நான் எனக்கு சூப்பராக 2 வெள்ளரி காய்கள் கிடச்சிருக்குது. உரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக கொடுக்கக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதத்தில் கொடுக்குறக்கூடிய நான் சொல்லியிருக்க பாருங்கள் அந்த மண் கலவையும் ஆட்டு சாண உரம், மாட்டு சாண உரம், கிச்சன் கம்போஸ்ட்டு இதெல்லாம் தான் இதுக்கு பொதுவாகவே கொடுத்தேன். இது ஏற்கனவே அவரைக்காய் வளர்த்த இதுதான் இது. அந்த இதுலேயே தான் இந்த இது அது வந்து உங்களுக்கு வளர்ச்சி நின்று போச்சுங்க. நான் எடுத்து போட்டு அந்த டப்பாலே மறுபடியும் வச்சேன். இந்த வந்து கொடியை வந்து பல டப்பாவில் வச்சு பார்த்து தான் திரும்பியும் இதில் வச்சேன். ஃபுல்லாக கம்பி கட்டி பல டப்பாவில் வச்சேன் நான். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அணில் இடத்த மாற்றி மாற்றி வச்சு ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு எடுத்துருக்கீங்க இதை. அதனால் இந்த வெள்ளரி பிஞ்சு நம்ம எடுக்கிறோங்கிற போது ஒரு சரித்திரம் மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு இந்த முறை இது. ரெண்டாவது நம்ம இது வரைக்கும் பயிரிடாத ஒரு கொடி இது வெள்ளரி பிஞ்சு. இது விதைகள் வாங்காமல் கடையிலேருந்து வாங்கின பழைய நல்ல முத்துன வெள்ளரிக்காயை போட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதை ஆரம்பத்திலேருந்தே இதுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பு கொடுத்து தான் கொண்டு வந்திருக்கேன். இது நம்ம வீட்டில் வளர்த்து ஆர்கானிக்காக எடுத்து அதை சாப்பிட்றப்போ அதோடைய ஒரு இன்பமே தனிங்க. அது எந்த காய்கறியாக இருக்கட்டும் அதோடைய இன்பமே தனியாக தாங்க இருக்குது டேஸ்ட். நீங்கள் கடையில் வாங்கும்போது இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. எதையுமே உங்கள் வீட்டில் வளர்த்தது ஒரே ஒரு கத்திரிக்காய் இருக்கட்டும், வெண்டைக்காய் இருக்கட்டும், பீர்க்கங்காய் இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் சமையலில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அந்த மாதிரி ரொம்ப அலாதிங்க அதோடைய சுவை. அந்த மாதிரி தான் நமக்கு இந்த ஒரு வெள்ளரிக்காவும் நமக்கு.
இந்த வெள்ளரிக்காவை இப்போ நம்ம பீஸ் பீஸாக போட போகிறோம். ஏன்னா இது பீஸ் பீஸாக போட்டு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டே தனிங்க. இது சாம்பார்லேயோ இல்லை பொரியலோ சில பேர் பண்ணுவாங்க, அதிலெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவு டேஸ்ட் இருக்காது. வெள்ளரி பிஞ்சை பொறுத்த வரைக்கும் பிட்டு பிட்டாக அதை வந்து பீஸ் பீஸாக போட்டுட்டு அதை வந்து சால்ட்டு போட்டு சாப்பிட்டோம்னா அதோடைய டேஸ்ட்டே ரொம்ப தனியாக இருக்கும் நமக்கு. அதுவும் மாடி தோட்டத்திலே வச்சு அதை பீஸ் போட்டு சாப்பிட்றோன்னா அதோடைய சந்தோஷமே தனிங்க. அதை ஒரு வெள்ளரிக்காய் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஒரு 300 கிராமுக்கு மேலே இருந்திருக்கும். அந்த அளவு வெயிட்டு, சரியான தண்ணி காய்ங்க அது. அதனால் சரியான பீஸாக வந்திருக்குது நமக்கு. 2 வெள்ளரிக்காய் சேர்ந்து அரை கிலோவுக்கு மேலே வெயிட் இருந்திருக்குது. இது ஒரு டேஸ்ட்டு பார்த்தா அலாதியாக இருந்திருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் பண்ணி விடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதை தவிர நம்ம tech Jai apply online registration அப்படிங்கிற வீடியோ போட்டு வரோம், அதையும் பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.